ரோகிணி மேடம் அவங்க காந்தராஜ சார் மேல வந்து ரீசெண்டா அவர் வந்து யூடியூப்ல இன்டர்வியூ கொடுத்தது ரொம்ப வைரலா போய் அதனால அவங்க வந்து போய் கேஸ் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு.
ம் குறிப்பிட்ட ஒரு காணொலியை வந்து நீங்கள் வந்து நீங்கள் தடை செய்யறதுல வந்து ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை. அது நேரடியாக சம்மந்தப்பட்ட யூடியூப்லுக்கு நீங்கள் அனுப்புனாலே அதை பண்ணிடுவாங்க.
ம்.
இதுக்கு வந்து காவல்துறையில் போய் புகார் கொடுக்கணுன்றது கூட கிடையாது.
இப்ப நீக்கிறது தான் பிரச்சனையா?
அப்போ அப்படிதானே அவங்க அவங்க கேட்டிருக்குது. அதானே பாலியல் தொழிலாளர் சம்மந்தம் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்குறாங்க. அது நடவடிக்கை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தில் என்ன இருக்கோ அது எடுத்துகிட்டு போக போகிறாங்கம்மா. அது வேற விஷயம். அவர் என்ன பேசினாரோ அதை அவர் ஃபேஸ் பண்ண போகிறாரு. இப்போ இதுக்கெல்லாம் பயந்தா நம்ம எதுவுமே பேசவே முடியாது.
இல்ல சார், அவரோட வயசு அனுபவமும் அவரும் நிறைய வந்து டிராவல் பண்ணியிருக்காரு. அவர் அந்த காலத்துல இருந்து
கண்டிப்பாக அவருக்கு சில அனுபவங்கள் இருக்குது. ஏன்னா அவர் என்ன டாக்டர் உங்களுக்கு தெரியும். நம்ம அதுக்குள்ளே ரொம்ப ஆழமாக போக முடியாது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு சில வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய அனுபவங்கள் அடிப்படையில் கூட அவர் பேசலாம். நடிகைகள் கூட வந்து அவருடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக பல பேர் வந்திருக்கலாம். அவர் நடைமுறையில் உள்ளது அவர் சொல்கிறார். சரிங்களா? இந்த ஒரு விஷயத்துல கோவப்பட்ட அந்த ரோகிணி ஏன் வந்து ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி வேணும்னு கேட்கறதுல என்ன சட்டத்தின் உதவி நீங்க நாடி இருக்கீங்கல்ல. காந்தராஜ் என்றவர் வந்து நடிகைகள் வந்து பாலியல் தொழிலாளி போல் வந்து இவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க. நடிகர் சங்க கூட்டத்துல நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது பாலியல் புகார்கள் வந்தா நீங்க எங்ககிட்ட நீங்க சொல்லுங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றீங்க. இதுக்கு சட்டத்தை நாடின நீங்க அதுலயும் நீங்க சட்டத்தை நோக்கி நகர வேண்டியதுதானே. இங்க சட்டமும் நீதியும் தான் ஒருத்தருக்கு பாதுகாப்பு தர முடியும். நடிகைகளுக்கு ரோகிணி பாதுகாப்பு தர முடியாது. இப்ப காந்தராஜ் வந்து வெளிநபர், அவர் பாலியல் ரீதியா வந்து உங்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து இழிவுபடுத்துறார், நீங்க சட்டத்தை நோக்கி நகரீங்க, குட் ஃபைன். ஆனால் நடிகைகளுக்கு நடிகர்களால் பாதிக்கப்பட்டு எங்க கிட்ட புகார் கொடுங்கன்றீங்களா, அது ஏன்னு கேட்கறது. நீங்க எல்லாம் இப்பதான் பேசுறீங்க, சகிலா தான் முதல்ல பேசுனாங்க. தமிழ் சினிமாவுல பாலியல் வந்து சுரண்டல் இருக்கு அப்படின்னு பேசணுங்க. முதல் பேசுனது ரோகிணி பேசல, ராதிகா பேசல, முதல்ல பேசுனது யாரு? சகிலா தான் பேசுனாங்க. காந்தராஜ் மேல புகார் கொடுத்துட்டாங்கம்மா, சட்டப்பூர்வமா புகார் கொடுத்துட்டாங்க. அந்த ஸ்ரீரெட்டின்னு ஒரு நடிகை இருக்கிறாங்கல்ல, அவங்க விஷால் மேல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு குற்றம் சொன்னாங்கல்ல, இவன் இருக்கான்ல அந்த அந்தப்புறம் அந்தணன். ஆனா இவன் என்ன செஞ்சுட்டான்னு கேட்டா ரொம்ப தந்திரமா என்ன பண்ணிட்டான், இத்தனைக்கும் வலைபேச்சு அந்தணன்ற அந்த சேனல்லையே தமிழ்ல கொண்டு வந்து கேட்டா தனுஷும் அந்த ஆர்த்தியும் ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரியான ஒரு போட்டோ கொண்டாந்து வச்சுட்டான்.
இதுக்கும் தனுஷ் அவர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ப்ரோட்ரேட் பண்ணிட்டு
இப்ப பாருங்க, இது இது எப்படி ஊடக தர்மம்? அப்ப இப்ப அவங்க செருப்பால் அடிக்கணும்ன்ற எண்ணம் வருது இல்ல. அப்ப வந்து ஒரு ரோகிணி போன்ற நடிகைகள் என்ன செய்ய முடியும்? இப்ப ஆர்த்தி என்ன செய்யலாம்? நீங்க தவறா சித்தரிக்கிறீங்க. ஆர்த்தி என்ன செய்யலாம்? வலைபேச்சு அந்தன்னா செருப்பால் அடிக்கணும் ஆர்த்தி. அப்படி அப்படி யாரும் பேசவே இல்லை.
யாருமே அப்படி பேசலையே
இவன் தான் அதை முதல்ல பண்ணதே, அந்த போட்டோவை வெளியிட்டதே இவன் தான். அந்த புறத்து அந்தனன் தான். ரெண்டு கடிதமே லவ் இருக்கு. இதை போய் நீங்க வந்து ஒரு தனுஷோட போட்டோவை வச்சு நீங்க உருட்டுறீங்கன்னு சொன்னா உங்களை மாதிரி கேவலமான பிறவிகள் வந்து இருக்கும்போது ரோகிணி போன்ற நபர்கள் வந்து புகார் தரதானே செய்வாங்க.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் சேகுவார் அவர் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு முகத்துல.
சார்
காந்தராஜ் மேல ஒரு ஒரு காந்தராஜ் மேல புகார் கொடுத்தாரு, உங்க முகத்துல சந்தோஷமா இருக்கு.
கிடையாதே, ஏன்னா நாங்களுமே அவரை வந்து தொடர்ந்து இன்டர்வியூ எடுக்கிறவங்க தானே.
ம்
பட் ஒரு இன்டர்வியூவராக எங்களுக்கும் வந்து எந்த மாதிரி எந்த அளவு கேள்வி கேட்கணும் அப்படின்றது அது தெரியும்.
ம் ம்
அவரும் யதார்த்தமா எப்பவும் பேசுறவர் தான்.
ம் பதார்த்தம் ஆயிடுச்சா?
ஆனா இன்னைக்கு வந்து ரோகிணி மேடம் இல்ல சார், இன்னைக்கு ரோகிணி மேடம் அவங்க அவங்க காந்தராஜ சார் பேர்ல வந்து ரீசெண்டாக அவர் வந்து ஒரு ஒரு இன்டர்வியூ யூடியூப்ல இன்டர்வியூ கொடுத்தது ரொம்ப வைரலா போய் அதனால அவங்க வந்து போய் கேஸ் கொடுத்துருக்காங்க இன்னைக்கு.
ம் ம்
ஸோ அது வந்து என்னன்னா, இது எல்லா யூடியூபர்ஸ்க்குமே ஒரு வார்னிங் மாதிரி தானே, யார் எந்த அளவுக்கு பேசணும் அப்படின்றது.
ம் ம் இப்போ என்ன உங்களுக்கு ஒரு வார்னிங்னு சொல்றீங்க, நேரடியாக சொல்லிட்டு போகலாம்ல.
ஸோ நீங்களும் வந்து நிறைய விஷயங்கள் எல்லா ஆக்டர்ஸ் பத்தி பேசியிருக்கீங்க
அதை அப்படியே உங்களுக்கு ஒரு வார்னிங் தான் இது அப்படின்றீங்க, அப்படிதானே?
சார். இல்லை சார், சார் நீங்களும் எல்லா ஆக்டர்ஸும் பத்தி தொடர்ந்து வந்து பேசிட்டு தானே சார் இருக்கீங்க.
இல்லை பேசிட்டுனா எல்லா ஆக்டரை பற்றி பேசிட்டுனா புரியல.
எல்லா ஆக்டர்ஸை பத்தியும் நீங்களும் வந்து பேசிட்டு இருக்கீங்க பேசிட்டு இருக்கீங்கன்னு தான் சார் சொன்னேன்.
ஆ ம் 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 ம்
ஸோ பேசிட்டு இருக்கீங்கல்ல. ஸோ இப்போ ரோகிணி மேம் பேசுனது வந்து நீங்க ஒரு யூடியூபரா நீங்க வந்து விமர்சனம் வைக்கிறவர் தானே, உங்களோட கருத்து என்ன அவங்க பேசுனதுக்குன்ற?
ம் இல்லை, பொதுவாக நான் என்னுடைய எனக்கு ஒரு கரெக்டாக சொன்னால் நான் வந்து ஒரு விஷயம் நான் சொல்கிறேம்மா, நான் ஒரு எத்திக்ஸோடு பேசுகிறேன், சரிங்களா? அட்வைஸ் பண்ணுற மாதிரி தான், அட்வைஸ் பண்ணுற மாதிரி இல்லை, அட்வைஸ் பண்ணுறேன் பண்ணுறேன் டைரெக்டாக சொல்கிறேன், அட்வைஸ் பண்ணுறேன். எனக்கு வந்து வன்மத்தோடு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு துறையை சார்ந்தவங்க, நடிகைகளாக இருக்கட்டும், அது யாருன்னா இருக்கட்டும், பாலியல் தொழிலாளியே இருந்தால் கூட சொல்கிறேன் நான், சொன்னாங்க விலை மாதுகளாக இருந்தால் கூட அவங்கள வந்து போகிற போக்கில் நம்ம அப்படி பேசிட முடியாதுல்ல, தரக்குறைவாக பேச முடியாதுல்ல.
உண்மை.
அதுலேயும் எவ்வளோ கஷ்டம் இருக்குது தெரியுமா? இப்போ இவங்க சொல்லியிருக்கிறதே, இந்த அம்மா ரோகிணி இருக்காங்கல்ல, இங்கே எல்லாருமே நடிகைகள் தான், ரோகிணி நடிகை தான். இன்னும் பலரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த இந்த ஹேமா கமிஷனுக்கு பிறகு பேசப்பட்ட பல நடிகர்கள் நடிகைகள் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே பெண்கள் தான். ஆனால் எல்லாருமே தானே வந்து ஒரு தனித்தனி பார்வை சமூகத்துக்கு இருக்க தானே செய்யுது. சரிங்களா? இப்போ ரோகிணி மேலே ஒரு பார்வை இருக்குன்னா மற்ற நடிகை மீது ஒரு பார்வை இருக்குது தான் செய்யுது, சரிங்களா?
ம்
அப்போது இங்கே வந்து ஒரு புகார் கொடுக்குறாங்க, அந்த புகார் என்ன எந்த அடிப்படையில் கொடுக்குறாங்கன்றது அந்த புகார் முழுவதும் நம்ம படிக்கணும், சரிங்களா? புகார் கொடுத்துட்டாங்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட அவர் என்ன அவர் பேசுனதை வந்து பார்த்திங்கன்னா அரையும் குறையுமாக தான் நம்ம பார்த்துருக்கோம், பல பேட்டிகள் பார்த்துருக்கோம். ஆனால் இவங்க எந்த எந்த ஒரு காணொலியை வந்து இவங்க வந்து பதிவு செஞ்சுருக்காங்கன்றது தெரிய வரல நமக்கு, சரிங்களா?
ம் ம்
ஒரு குறிப்பிட்ட ஒரு காணொலியில் வந்து பாலியல் தொழிலாளி போல் வந்து நடிகைகளை சித்தரிச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி ஒரு புகார் கொடுத்துருக்குறாங்க வச்சுங்களேன்.
ஆமா,
அவர் நீண்ட ஒரு அனுபவசாலி, அவர் வந்து பேசுனது வந்து முழுமையாக நம்ம வந்து கேட்கல ஒன்று. ரெண்டாவது என்ன வந்து இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த செய்தி வாசிக்கும் போது அவங்க சொன்னால் பாலியல் தொழிலாளி போல் வந்து நடிகைகளை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
விமர்சிச்சிருக்காரு.
நம்ம வந்து அந்த புகார் வந்து முழுமையாக படிக்காத போது, அவருடைய காணொலியும் முழுமையாக படிக்காத போது நம்ம கருத்து சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயத்தில் வந்து கேட்டிங்கன்னா, பொதுவாக நான் என்னோட பார்வைன்னு கேட்டிங்கன்னா, அது விலை மாதுக்களாகவே இருந்தால் கூட இவங்க சொல்கிறாங்கல்ல, அதை ஒரு சின்ன ஒரு ஒரு இடிக்குது எனக்கு.
ம்.
என்னன்னு கேட்டிங்கன்னா, பாலியல் தொழிலாளி போல் அப்படின்னு ஒரு சொல்கிறாங்க இல்லையா, பாலியல் தொழிலாளி போல் போது பார்த்தீங்கன்னா அவங்களையும் இவங்க வந்து ஒரு பெண் தானே, அவங்களும் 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 ஒரு பெண்.
ம்.
நாங்கள் செய்தி வாசிக்கப்பட்டதுல தான் நான் பேசுகிறேன். பாலியல் தொழிலாளி போல் நடிகைகளை வந்து சித்தரித்து பேசுகிறேன். பாலியல் தொழிலாளி போல்னா கூட அந்த பாலியல் தொழிலாளியாக இருந்தால் கூட பேச முடியாதுன்ற, பேசக்கூடாது, அவங்களையும் விமர்சிக்க கூடாதுன்ற நான்.
அவங்கள கூட நம்ம சொல்லக்கூடாதுன்றது.
அப்போ அங்கே வந்து ரோகிணியோட அந்த பார்வை வந்து இந்த நான் பார்த்த வரையிலும் நான் சொல்கிறேன், நான் கேட்ட வரையிலும் சொல்கிறேன், இவங்க சொல்லக்கூடிய அந்த வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, பாலியல் தொழிலாளி போல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பாலியல் தொழிலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் நீங்கள் நினைக்கிற மாதிரி அவங்க பார்வை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. இருக்கிறதுலே கடினமான ஒரு தொழில் தொழில் எதுன்னு கேட்டிங்கன்னா அது பாலியல் தொழில் தான். கடினமான தொழில், ரொம்ப ரொம்ப கடினமான தொழில். ஏன்னா ஒரு அருவருப்பான ஒரு விஷயம் வந்து ஒரு வந்து முன்பின் தெரியாத ஒருத்தனோட வந்து உறவு வச்சுக்கிறதுன்றது வந்து அது வந்து அருவருப்பான ஒரு விஷயம், சரிங்களா? ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஓமை காட்டுறதுல தான் எனக்கு உடன்பாடு இல்லை. அவங்க புகார் வந்து அவங்க என்ன, இவர் என்ன பேசியிருக்காரு, அவங்க வந்து புகாரில் வந்து உள்ள கண்டென்ட்ல வந்து எந்த காணொலி சொல்கிறாங்கன்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஏன்னா அவர் தொடர்ச்சியாக நான் என் காணொலி பார்க்கறதுக்கே எனக்கு நேரம் இல்லை. அவருடையது வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் ஒன்று ரெண்டு அப்படி பார்க்கறது உண்டு, சரிங்களா?
அவருமே வந்து நிறைய இன்டர்வியூஸ் கொடுக்கிறவர் தான் சார்.
நிறைய கொடுக்குறாரு. இதெல்லாம் வந்து ஒரு வகையாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து குறிப்பிட்ட ஒரு காணொலியை வந்து நீங்கள் வந்து நீங்கள் தடை செய்யறதுல வந்து ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை. அது நேரடியாக சம்மந்தப்பட்ட யூடியூப்களுக்கு நீங்கள் அனுப்புனாலே அதை பண்ணிடுவாங்க.
ம்.
இதுக்கு வந்து காவல்துறையில் போய் புகார் கொடுக்கணுன்றது கூட கிடையாது. சம்மந்தப்பட்ட ஒரு யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் வந்து ஒரு நீங்கள் அவங்களுக்கு நேரடியாக ஒரு நோட்டீஸ் அனுப்புனாலும் கூட அவங்க வந்து அதை நீக்கிடுவாங்க.
இப்ப நீக்கிறதுன்றது இப்ப நீக்கிறது தான் பிரச்சனையா?
பெரும்பாலும் அப்படிதான். அப்போ அப்படிதானே அவங்க அவங்க கேட்டிருக்குது அதானே, பாலியல் தொழிலாளர் சம்மந்தம் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்குறாங்க. அது நடவடிக்கை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சட்டத்தில் என்ன இருக்கோ அது எடுத்துகிட்டு போக போகிறாங்கம்மா, அது வேறு விஷயம். அவர் என்ன பேசினாரோ அதை அவர் ஃபேஸ் பண்ண போகிறாரு. இப்போ இதுக்கெல்லாம் பயந்தா நம்ம எதுவுமே பேசவே முடியாது. இப்படியான சில புகார்கள் வரும், வந்ததுன்னா அதை ஃபேஸ் பண்ணணும், சரிங்களா? அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆனால் வந்து நம்ம முழுமையாக அவர் வந்து அவர் காணொலியில் அவர் என்ன பேசினார், அது வந்து சட்டத்துப்படி தவறா, இவங்க வந்து வந்து எந்த காணொலி சொல்கிறாங்க அப்படின்றதுலாம் நமக்கு புரியல.
ம்.
ஆனால் அந்த செய்தி வாசிப்பாளர்கள் வந்து சொன்ன தகவல் அடிப்படையில் தான் நம்ம ஊடகத்தில் வந்த செய்தி அடிப்படையில் தான் நம்ம பேசணும். பாலியல் தொழிலாளி போல் நடிகைகளை வந்து சித்தரிச்சாடுறாங்க இல்லையா, அதுதான் நான் சொல்கிறேன். பாலியல் தொழிலாளியும் வந்து குறைஞ்சவங்க கிடையாது, இழிவானவங்க கிடையாதுன்னு நான் சொல்கிறேன் நான்.
புரியுது.
ஏன்னா நீங்கள் வந்து அது பாலியல் தொழில் செய்கிறவங்களை கேட்டிங்கன்னா தான் தெரியும் அதில் அவங்க எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, அது சட்டப்பூர்வமாக அனுமதிக்கப்பட்டது, ஆனால் அனுமதிக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கு என்ன மாதிரியான நடைமுறை சிக்கல்கள் என்ன இருக்குது, அது எய்ட்ஸ் போன்ற பல கொடிய நோய்கள் இருந்து அவங்க எப்படி தற்காத்துக்கிறாங்க, இப்படியான பல விஷயங்கள் இருக்குல்ல.
ம்.
அதனால் பொது உடைமை சார்ந்து ஒரு இயக்கத்தை சார்ந்த ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தையை பயன்படுத்திடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். புகாரில் ஒரு வேளை புகாரில் வந்து பாலியல் தொழிலாளி போல் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, அப்படி சொல்லியிருந்தால் அந்த வார்த்தையை நீங்கள் எடுத்துடணும். பெண்களை தரக்குறைவாக வந்து அவர் பேசியிருக்கிறாரு, விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க.
விமர்சிச்சிருக்காரு.
பாலியல் தொழிலாளி போல் சித்தரிச்சிருக்கிறாருன்னு சொன்னால் பாலியல் தொழிலாளியும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரும் வந்து கேவலமாக பேசிட முடியாது இல்லை. அப்போ இழிவானவங்க, ஆ அப்போ அது தப்பான தொழில் அப்படின்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்கல்ல.
தப்பான ஒரு உவமைன்னு.
தப்பான தொழில்னா ஏன் சட்டப்படி அனுமதிக்கப்படுது? குறிப்பிட்ட மாநிலங்களில் இருக்குல்ல, டெல்லியில் இருக்குது, பாம்பேயில், மும்பையில் இருக்குது இல்லையா?
ம்.
அது சொல்ல வர்றேன். அதனால சட்டப்பூர்வமாக அவர் சந்திக்க போகிறாரு காந்தராஜ், அவருடைய பிரச்சனை அது.
அது அது எப்படி சார் இப்போ எல்லாரும் இப்போ எல்லா யூடியூப் சேனல் இப்போ பேசுறவங்க அத்தனை பேருமே வந்து பகிரங்கமா எல்லா நடிகர் நடிகைகள் போற போக்குல எல்லாரையும் நம்ம வந்து கேள்வி கேட்டு விமர்சனம் பண்ணும்போது இது எல்லாருக்குமே ஒரு வார்னிங் மாதிரி தானே.
இல்லை, அது வார்னிங் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைம்மா. அவங்கவுங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எச்சரிக்கை உணர்வு வேணும். ஓ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாருமே ஒரு அம்மாவுடைய வயிற்றுல தான் நம்ம வரோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அக்கா தங்கைகள் இருக்கிறாங்க. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா மதிக்கக்கூடியவங்க தான். தவறுகள் செய்யக்கூடிய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, வந்து பார்த்தீங்கன்னா தவறான நடத்தை நீங்கள் வந்து சொன்னாலும் கூட பார்த்தீங்கன்னா இங்கே ஆண்கள்கிட்டையும் இருக்குது, பெண்கள்கிட்டையும் தான் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு பொதுவான ஒரு விஷயத்தை விவாதிக்கும் போது பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை வந்து பாதிக்கிற அளவுக்கு பேசக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் என்னுடைய வீடியோ நீங்கள் எடுத்து பாருங்க கேட்டிங்கன்னா, நான் நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவர் விவாகரத்து எடுத்து பேசுகிறாருன்னா அங்கே நான் அட்வைஸ் பண்ணுற மாதிரி தான் பேசுவேன்.
ம். ம்.
பிள்ளைகளுக்காக தான் நான் பேசியிருக்கேன். நான் தான் தமிழ் சினிமாவில் நடிகர் நடிகைகள் விவாகரத்துனா நான் முதல்ல பிள்ளைகளுக்காக தான் நான் பேசுகிறது. நீங்கள் எடுத்து பார்த்துங்க வேணாம். நான் எனக்குன்னு ஒரு ஒரு இது அதை தாண்டி நான் ஏதாவது ஒரு மனம் புண்படும் புண்படும்படியாக பேசியிருந்தேன்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா நான் அவங்கள்ட்ட டைரெக்டாக நான் வந்து கேட்டேன், உங்களுக்கு மனசு கஷ்டமாயிடுச்சா, நான் வருத்தப்படுறேன், சாரி கூட நான் கேட்டுக்கிறேன். ஆனால் பெரும்பாலும் வந்து நான் எமோஷனலாக பேசினா கூட வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வன்மம் இருக்கக்கூடாதுன்ற நான்.
ம்.
பட் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காந்தராஜ் வந்து வன்மத்தோட பேசுகிறவர் கிடையாது. அவர் ஒரு என்ன சொன்ன ஒரு லெஃப்ட் ஹேண்ட்ல பேசுற மாதிரி ஒரு யதார்த்தமாக அவர் பேசிட்டாரா அப்படின்னு கிடையாது.
சார் அவரோட வயசா இல்ல சார், அவரோட வயசு அனுபவமும் அவரும் நிறைய வந்து டிராவல் பண்ணியிருக்காரு.
பேசினாலும் தவறு தான்
அவர் அந்த காலத்துல இருந்து அவர் பார்க்காத ஒரு விஷயம்.
கண்டிப்பாக. இப்போ அவருக்கு வந்து இந்த அவருடைய ப்ரொஃபஷனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா புரிஞ்சுங்க, அவருக்கு சில அனுபவங்கள் இருக்குது. ஏன்னா அவர் என்ன டாக்டர் உங்களுக்கு தெரியும் சரிங்களா? நம்ம அதுக்குள்ளே ரொம்ப ஆழமாக போக முடியாது. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவருக்கு சில வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கடந்த காலத்தில் இருக்கக்கூடிய அனுபவங்கள் அடிப்படையில் கூட அவர் பேசலாம் சரிங்களா? ந நடிகைகள் கூட ப வந்து அவருடைய ட்ரீட்மெண்ட்டுக்காக பல பேர் வந்திருக்கலாம். அவர் நடைமுறையில் உள்ளது அவர் சொல்கிறார் சரிங்களா? பேசுனது தவறு. அவர் வந்து இந்த என்ன சொன்ன அவர் கருத்தியல் அதை கருத்துரிமைக்கு வந்து ஒரு ஒன்று பார்த்தீங்கன்னா எதிராக இவங்களுடைய புகார் இருந்துச்சுன்னா அதை அவர் ஃபேஸ் பண்ணிக்க போகிறாரு. அல்லது தவறாக பேசியிருந்தாலும் அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் வந்து நடவடிக்கை எடுக்க போகுது.
சார் கண்டிப்பா.
அவ்வளோதான்.
அ இப்போ அவருக்கு வந்து இது தெரியாதா சார்? நம்ம என்ன பேசுறோம், என்ன பேசக்கூடாது?
இல்லைம்மா, ஊடகங்களில் சில நேரங்களில் கேள்வி கேட்கிறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஊடகங்களுக்கும் சில பொறுப்புகள் இருக்குது, சரிங்களா? எவ்வளவோ ஊடகங்களில் நான் வந்து இதை சொல்கிறதுக்காக எனக்கு ஒன்றும் தயக்கம் ஒன்றும் கிடையாது. சில மீடியாக்களை நான் பேசிட்டு வரேன். ஆனால் அவங்க வைக்கக்கூடிய தமிழைன் வந்து தமிழைன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப மோசமாக இருக்குது.
தமிழ்.
ஆனால் அப்படி நான் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து நான் சொல்லியிருக்க மாட்டேன். சில நேரங்களில் வந்து சில தவறாகவும் பயன்படுத்துகிறாங்க.
ம்.
வந்து அதாவது தமிழைனில் வந்து தான் பேசாதவங்க கூட தமிழைன் வைக்கிறாங்க, சரிங்களா?
ஓகே.
சில நேரம் ஆமாம் இருக்குது, நடக்குது அதெல்லாம்.
ஆ ஆ.
சரி, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சரி பிரச்சனை வந்தால் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ற அந்த கருத்துலாம் போயிடுது. ஏன்னா எல்லாருக்கும் நான் ஃபோனை போட்டு சொல்லிட்டு இருக்க முடியாது.
ம்.
அவங்க வந்து ப்ராட்காஸ்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கழிச்சு பார்ப்பேன், ஒரு முப்பதாயிரம் பேர் அவங்க நமக்கு தான் தெரியும்ல. போட்ட உடனே இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் போயிடுது. அதுக்கப்புறம் நான் போய் சொல்லி அதுக்கப்புறம் அவங்க அதை மாற்றி அது மாதிரி நடக்கிறது உண்டு தானே. ஆனால் வந்து பொறுப்பு வேணும், சமூக ஊடகங்களுக்கும் ஒரு பொறுப்பு வேணும்.
சகஜம்.
இப்போ நீங்கள் எடுத்துங்க, அந்த இவன் இருக்கான்ல, அந்த அந்தப்புறம் அந்தணன், அவன் எடுத்துங்கன்னு கேட்டிங்கன்னா இப்போது ஜெயம் ரவியோட அந்த விவாகரத்து இருக்கு இல்லையா, அவங்க ரெண்டு பேர் தரப்புலையும் வந்து விவாகரத்து வந்து என்ன அடிப்படை காரணம், பொதுவாக எல்லாரும் பேசக்கூடியது மாமியார்கிட்ட இருக்கிற பிரச்சனைன்றது தான் பேசுகிறாங்க, சரிங்களா?
ம்.
ஆனால் இவன் என்ன செஞ்சிட்டான்னு கேட்டால் ரொம்ப தந்திரமாக என்ன பண்ணிட்டான், தமிழ்லைனில் கொண்டு வந்து என்ன செஞ்சிட்டான், இத்தனைக்கும் வலைபேச்சு அந்தணன்ற அந்த சேனல்லையே தமிழ்லைனில் கொண்டு வந்துன்னு கேட்டால் தனுஷும் அந்த ஆர்த்தியும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரியான ஒரு போட்டோ கொண்டாந்து வச்சுட்டான். ஆனால் உள்ள நல்லவன் மாதிரி என்ன சொல்கிறான், இது மாதிரி அவங்களுக்குள்ள இணைச்சி பேசப்படுது, அப்படி பேசுறது தவறு, அப்படி பேசக்கூடாதுன்னு சொல்கிறான். அப்படி பேசக்கூடாது தவறுன்னு சொன்ன நீ தமிழ்லைனில் கொண்டு வந்து எதுக்கு வந்து வைக்கிற? அது எவ்வளோ காய, இப்போ ஆர்த்தி வந்து மனசு எவ்வளோ காயப்படும்?
அவங்களே மனசு வருத்தப்பட்டு
நடிகர் நடிகைன்னா பொது சொத்தா, என்ன வேணாலும் பேசிடலாமா சொல்லுங்க? ஒரு ஒரு பொது விவகாரத்தில் வந்து பொது வெளியில வந்துட்டா நம்ம அதை பேசுறதுக்கு உரிமை இருக்கு, ரைட், ஓகே. அப்போ நீங்கள் என்ன பேசணும்? இருக்கிற அடிப்படை உண்மை விஷயத்தை தானே நீங்கள் பேசணும், சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து நீங்கள் எது இங்கே வந்து ஒரு விவாத பொருளாக நீங்கள் எடுத்துக்கணும்னு கேட்டால் ஜெயம் ரவியோட வந்து அந்த கடிதத்தையும் ஆர்த்தியோட கடிதத்தை மட்டும்தான் நம்ம எடுத்து பேச முடியும்.
ஆமா.
அதை தாண்டி நீங்கள் வந்து ஒரு போட்டோ உங்களுக்கு வந்து இப்போ வந்து சமூக வலைதளத்தில் கிடைக்குது, அந்த போட்டோ கொண்டு வந்துட்டு நீங்கள் அதை வச்சு அதை தமிழில் ஏற்றி ரெண்டு பேருக்கும் தொடர்பு இருக்கிற மாதிரி பேசுறது எந்த வகையில் சரியாக இருக்கும்?
தம்ப்நெயில் அப்படி போட்டுட்டு ஆனா உள்ள எதுவுமே கன்டென்ட்.
ஆனால் உள்ளே வந்து என்ன சொல்கிறாங்க கேட்டால், இது வந்து தனுஷையும் ஆர்த்தியையும் இணைச்சி பேசுகிறாங்க, ஆனால் அப்படி பேசுறது வந்து சரியில்லை, அது அப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறான். ஆனால் தமிழில் நீ அப்படி பேசக்கூடாதுன்னு நீ சொல்லக்கூடிய ஆளு, அதுக்கு பிறகு என்ன கேட்டால் சோபிதாவுக்கும் வந்து பொன்னியின் செல்வன் வந்து சோபிதாவுக்கும் ஜெயம் ரவிக்கும் வந்து கிசுகிசுக்கப்பட்டது, அப்பொழுது பிறகு அது வந்து உண்மை இல்லைன்னு தெரிய வந்து இப்படியும் போடுறான் அப்படியும் போடுறான். இப்போ புரியுதுங்களா இவங்களோட நோக்கம், வியாபார நோக்கம். இப்போ நீங்கள் தமிழில் நீங்கள் வந்து இந்த வலைபேச்சு அந்த நான் அவனுடைய சேனலில் பார்க்குறேன், அவனுடைய ஓன் சேனல் அது, நமக்கெல்லாம் ஓன் சேனல் கிடையாதும்மா. அதில் வைக்கும் போது உனக்கு கூடுதல் பொறுப்பு இருக்குது. நீ ஒரு சேனலை போய் பேசிட்டு வந்துடல. இப்போ நான் ஒரு சேனலை பேசிட்டு போகிறேன், சரிங்களா? முழுசா என்னால் கண்காணிக்கும். ஆனால் உன்னுடைய சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா வலைபேச்சு அந்தனன்ற சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா தனுஷையும் ஆர்த்தியும் ஒன்றா ரெண்டு பேரும் இருக்கிற அந்த போட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல நிற்கிற போட்டோவை போட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா பார்வையாளரை நீ உன் பக்கம் இழுக்க வைக்கிற.
கரெக்டா சார். இதுக்கும் தனுஷ் அவர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ப்ரோட்ரேட் பண்ணிட்டு
இப்போ பாருங்க, இது இது எப்படி ஊடக தர்மம்? அப்போ இப்போ அவங்க செருப்பால் அடிக்கணுன்ற எண்ணம் வருது இல்லை? அப்போ வந்து ஒரு ரோகிணி போன்ற நடிகைகள் என்ன செய்ய முடியும்? இப்போ ஆர்த்தி என்ன செய்யலாம்? நீங்க சொல்லுங்க. நீங்க த தவறா சித்தரிக்கிறீங்க. இப்போ ஆர்த்தி என்ன ஆர்த்தி என்ன செய்யலாம்? வலைபேச்சு அந்தன்னா செருப்பால் அடிக்கணும் ஆர்த்தி. தனுஷ் அடிக்க மாட்டான். ஆனால் அவன் நிறைய இது மாதிரி வந்துடுச்சு, அவன் கடந்து போறான். இங்கே ஒரு ரெண்டு ரெண்டு கணவன் மனைவிக்கு வந்து ஒரு விவாகரத்து பிரச்சனை நடக்குதுமா. அப்போ நடக்கும்போது கேட்டால் நீ ஒரு செய்தி வெளியிட, இவன் தான் முதல்ல அந்த செய்தி வெளியிடுறான். வலைபேச்சு அந்தனன்ற சேனல்ல நீங்கள் உங்களுக்கு நான் அனுப்புறேன், ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருக்கேன்.
ம். ம்.
ஏன்னா இவங்களுக்கு தனியாக ஒரு ஃபைலே போட்டேன் நான். அதில் பார்த்தீங்கன்னா இவன் வந்து கேட்டால் அந்த ஆர்த்தியும் தனுஷும் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா வந்து ஏதோ ஒரு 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 ஃபங்க்ஷனில் எடுத்த போட்டோ, ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல நின்னாலே தப்பாயிடுமா? அதை போட்டுட்டு என்ன செய்யறான்னு பார்வையாளர் இழுக்க வைக்கிறான் உள்ள. இங்கே எல்லாரும் வந்து ஒரே குரலாக பேசக்கூடியதுன்னு கேட்டால் வந்து இவங்களுடைய விவாகரத்துக்கு பிரச்சனையே வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கிற அந்த பொருளாதார பிரச்சனைகள், அவங்க வந்து மா மாமியாரோட தலையீடு, இதுதான் எல்லாரும் பேசுகிறாங்க.
ம்.
ஆனால் இவன் என்ன பண்ணுறான்னு கேட்டிங்கன்னா அந்த இடத்துல கொண்டு வந்து தனுஷையும் வந்து ஆர்த்தியும் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற போட்டோ கூட வைக்க நோக்கம் என்ன? அந்த போட்டோ நீ அவாய்ட் தானே பண்ணிடணும். என்ன கேட்டா அப்படியே வேணா கூட என்ன கேட்டா அந்த போட்டோ அவாய்ட் பண்ணிடணும். கரெக்டா?
கரெக்டு தான் சார். ஏன்னா அந்த
மற்றவன் செய்யறான்னா, மற்ற சேனல்ல அவன் செய்யறான்னா அது அவன், நீங்க ரொம்ப பொறுப்பானவங்க, சினிமாவுக்காக பேசுறவங்க நீங்க. அதுவும் நீ உள்ள வேற கண்டென்ட்ல சொல்ற, தனுஷையும் வந்து ஆர்த்தியும் இணைச்சு சில பேர் வந்து ஊடகங்கள்ல பேசுறாங்க. அப்படி அப்படி யாரும் பேசவே இல்லை.
யாருமே அப்படி பேசலையே சார்.
இவன் தான் அதை முதல்ல பண்ணதே. அந்த போட்டோவை வெளியிட்டதே இவன் தான். அந்த போட்டோ வெளியிட்டதே இவன் தான். அந்த புறத்து அந்தனன் தான்.
என்ன சார் பேரு அது?
ஆமா, அப்படிதான் பேரு அவனுக்கு. இப்போ நீங்க புரியுது நான் சொல்றேன். இப்போ நான் கேட்குறேம்மா, எந்த சேனல்ல நான் சொல்றேன், நீங்க மற்ற ஊடகங்கள்ல பேசிட்டு நம்ம வந்துடுறோம். அவங்க வந்து ஒரு போட்டோ இணைச்சி போட்டுக்கிறாங்க, சரிங்களா? ஆனா இது உன்னுடைய சொந்த சேனல்,
ம்.
வலைபேச்சு அந்தனன்ற சேனல்ல நீ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து இந்த போட்டோ நீ வெளியிடுற. உண்மையிலேயே உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தை கெடுக்கக்கூடாதுன்னு என்ன இருந்துச்சுன்னா நீ அதை போட மாட்டல்ல. இருக்கிற விஷயத்தை மட்டும் தான் பேசணும்.
ஆமா.
பொது தகவல் என்ன? அவருடைய படங்கள் வந்து அடுத்தடுத்து தோல்வி, அவங்க மாமியாருடைய தலையீடு வந்து இருக்கு, இவ்வளவுதான் விஷயம். அதுக்கு பிறகு அவர் ஒரு கடிதத்தை வெளியிடுறார். அந்த கடிதத்தில் வந்து அவர் ஏதாவது சொல்லியிருக்கிறார், என் தன் என்னுடைய மனைவிக்கு தவறான தொடர்பு இருக்கு ஏதாவது சொல்லியிருக்காரா?
இல்ல சார். இவங்களும் அந்த மாதிரி எதுவும் சொல்லல சார்.
அது ரெண்டு பேருமே மா ரெண்டு கடிதத்துல நான் பாக்குறேம்மா.
இவங்களுக்கு வந்து எனக்கு விஷயமே தெரியாது.
நீங்க மற்றவங்க யாருன்னா என்ன சொல்றோம், ஆர்த்தி வெளியிட்ட அந்த கடிதத்தை பார்த்தா ஜெயம் ரவி வெளியிட்ட கடிதம், ரெண்டு கடிதத்துமே லவ் இருக்கா இல்லையா? ரெண்டு கடிதத்துமே லவ் இருக்கு. நான் புரிஞ்சுக்கிறேன், நான் ஒரு தவறாக கூட புரிஞ்சுக்கிட்டா நீங்க எடுத்து, இதுதான் உண்மை. ரெண்டு பேருக்குமே வந்து மனைவி மேல ஒரு பாசம் இருக்கு, அவங்க கணவன் மேல ஒரு மரியாதை இருக்கு. இதை போய் நீங்க வந்து ஒரு தனுஷோட போட்டோ வச்சு நீங்க உருட்டுறீங்கன்னு சொன்னா உங்களை மாதிரி கேவலமான பிறவிகள் வந்து இருக்கும்போது ரோகிணி போன்ற நபர்கள் வந்து புகார் தரதானே செய்வாங்க.
நான் சொல்றது புரியுதுங்களா?
உண்மை சார்.
தனுஷ் அவர் காந்தராஜோட மேட்டர்ல என்ன வேணா இருக்கட்டும். அப்போ ஊடகங்களுக்கு வந்து ஒரு பொறுப்பு வேணுமா இல்லையா? இப்போ ஒரு புகார் ஒரு புகார் வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம். இப்போ ரோகிணியோட புகார் வந்து ஒரு ஆரோக்கியமான விஷயம் தானே? நீங்க சொல்லுங்க. நாம வந்து மனசாட்சிக்கு நம்ம பேசிட்டு போயிட்டா நமக்கு நிம்மதியாக தூக்கம் வரணும் முதல். நானும் பேசியிருக்கேன், நான் இல்லை நான் சொல்ல பேசியிருக்கேன்னு கேட்டேன்னா குறிப்பிட்டு நான் சொல்றேன்னு கேட்டேன்னா, ஒரு சமூக ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இனத்தை வந்து கீழ்த்தரமாக பேசுறது, இழிவாக பேசுறதுலாம் அப்படி கிடையாது. அந்த கோபம் வந்தால் கூட அந்த கோபத்தில் வந்து அந்த அறச்சீற்றம் தான் நமக்கு இருக்கணும். இப்போ நான் கூட சொல்றேன், இதே ரோகிணிக்கு வந்து இந்த ஒரு விஷயத்துல கோவப்பட்ட அந்த ரோகிணி ஏன் வந்து வந்து நீங்க வந்து வந்து ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி வேணும்னு கேட்கறதுல என்ன? சட்டத்தின் உதவி நீங்க நாடி இருக்கீங்கல்ல. நீங்களே என்ன சொல்றாங்க, முரண்படுறாங்க. இந்த ரோகிணி வந்து இங்க முரண்படுறாங்க. எப்படி முரண்படுறாங்கன்னா, காந்தராஜ் என்றவர் வந்து நடிகைகள் வந்து பாலியல் தொழிலாளி போல் வந்து இவர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, அவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றீங்க. ஆனால் நடிகர் சங்க கூட்டத்தில் நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏதாவது பாலியல் புகார்கள் வந்தா நீங்க எங்ககிட்ட நீங்க சொல்லுங்க, நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றீங்க. இதுக்கு சட்டத்தை நாடின நீங்க, இதுக்கு நீங்க சட்டத்தை நாடி இருக்கீங்க, சரிங்களா? அதுலயும் நீங்க சட்டத்தை நோக்கி நகர வேண்டியது தானே?
ம்.
நான் கேட்கறது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு தெளிவா புரியுதா? இப்பதான் பாயிண்ட்டுக்கே வந்திருக்கிறேன்றீங்க, அதானே?
இல்ல இத முழு
ஆ கூடிய சீக்கிரம் உங்களுக்கும் கூடிய சீக்கிரம் உங்களுக்கும் ஒரு புகார் இருக்குன்றீங்க. எனக்கு அதை பத்தி கவலையே இல்லை, நான் அதை ஃபேஸ் பண்ணிப்பேன். நான் ஒன்னே ஒன்று தான் நான் கேட்கிறேன். இப்போ நான் சொன்னது புரியுதா? அன்னைக்கும் சொன்னேன், இன்னைக்கும் சொல்றேன், நாளைக்கும் சொல்றேன், நாளைக்கு மறுநாளும் சொல்றேன், ஒரு மாசம் கழிச்சு சொல்றேன். இங்க சட்டமும் நீதியும் தான் ஒருத்தருக்கு பாதுகாப்பு தர முடியும். நடிகைகளுக்கு ரோகிணி பாதுகாப்பு தர முடியாது. சட்டமும் நீதியும் தான் பாதுகாப்பு தரும். ரோகிணி போன இடம் எங்க? சட்டத்தை நோக்கி, காவல்துறையை நோக்கி.
ம்.
அதே மாதிரி தான் சொல்றேன், பாலியல் பிரச்சனைகள் ஏற்பட்டால், பாலியல் ரீதியான வந்து ஒரு சுரண்டல் ஏற்பட்டால் நடிகைகள் போகக்கூடிய இடம் எது? சட்டம், நீதி. அப்ப நீங்க வந்து உங்களுக்குள்ள வந்து ஒரு பஞ்சாயத்துல முடிச்சுக்கலான்றீங்க, அது எப்படி நியாயம்? அது எப்படி சரியாகும்?
சார் இப்ப அவங்க
இப்ப நடிகை பாருங்க, நடிகர் நடிகர் நடிகருக்கு பாதிப்பு, நடிகர்களால் பாதிப்பு, சினிமா துறையினால் பாதிப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க எங்ககிட்ட புகார் கொடுங்க, நாங்க விசாரிக்கணும்.
ஆ.
அது வந்து ஒரு பஞ்சாயத்துல தானே முடியும்.
ஆமா.
அது சட்டப்பூர்வமான அமைப்பு கிடையாது.
ம்.
ஒரு குற்றம் நகர இப்ப இங்க யார் வேணா யார்கிட்ட இருக்கட்டும், ஒரு குற்றம் வேணா நீங்க துறை ரீதியா நீங்க நடவடிக்கை எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு அவர் வந்து நீங்க வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எந்த படத்துலையும் அவருக்கு வந்து வாய்ப்பு வழங்கக்கூடாது, நீங்க தண்டனை.
பேன் பண்ணலாம்.
ஆனால் சட்டப்பூர்வமான தண்டனை ஆறாவது வருஷம் வந்து மறுபடியும் அவன் தப்பு பண்ணுவான்ல. அப்ப சட்டப்பூர்வமான ஒரு அமைப்பு வேணும், சட்டப்பூர்வமா உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும்னு கேட்கறது தானே நியாயம்.
ம்.
அதை ஏன் வந்து ரோகிணி வந்து தவிர்க்கிறாங்க? ரோகிணி எதுக்கு தவிர்க்கணும்? இங்க வந்து பாத்தீங்கன்னா புகார்கள் வந்து நீங்க வந்து எங்களுக்கு கொடுங்க, அந்த புகார்களை வந்து நாங்க பரிந்துரை பண்றோம், காவல்துறைக்கு பரிந்துரை பண்றோம், அதை தானே சொல்லணும். அது வரலையே. இன்னைக்கு நீங்க புகார் எடுத்துட்டு போறீங்கல்ல, ஒரு காந்தராஜ் மேல புகார் எடுத்துட்டு போறீங்கல்ல, சிறப்பு. ஆனால் நடிகர்களுக்குள்ள நடிகைகளால் வந்து நடிகைகளுக்கு வந்து நடிகர்களால் பாதிப்பு ஏற்பட்டால் நீங்க எங்ககிட்ட புகார் கொடுங்க. ஏன் அந்த நடிகை வந்து ஏன் காவல்துறை நோக்கி போகக்கூடாது? பாதிக்கப்பட்ட நடிகை ஏன் சட்டப்படி வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லக்கூடாது? நீங்க மட்டும் சட்டப்படி போவீங்க, ஒரு வெளிநபர்களுக்கால் வெளிநபர், இப்போ காந்தராஜ் வந்து வெளிநபர், அவர் பாலியல் ரீதியா வந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இழிவுபடுத்துறார், நீங்க சட்டத்தை நோக்கி நகரீங்க, குட் ஃபைன். ஆனால் நடிகைகளுக்கு நடிகர்களால் பாதிக்கப்பட்ட எங்க கிட்ட புகார் கொடுங்கன்றீங்களா? அது ஏன்னு கேட்கிறேன் நான். நான் கேட்கறது புரியுதா? இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? ஏன் இந்த பார்ஷியாலிட்டின்னு கேட்கிறேன், ஏன் இந்த பாரபட்சம், ஏன் ரோகிணிக்கு வந்து இப்படியான ஒரு பாரபட்சம்?
சார்.
அப்போ நான் கேட்கிறேன், உங்ககிட்ட நேர்மை இருக்குமானால், இப்ப நான் சொல்றேன், எல்லாருக்கிட்டையுமே சொல்றேன், நீங்க எல்லாம் இப்பதான் பேசுறீங்க, சகிலா தான் முதல்ல பேசுனாங்க, தமிழ் சினிமாவுல பாலியல் வந்து சுரண்டல் இருக்கு அப்படின்னு பேசணுங்க. முதல் பேசுனது ரோகிணி பேசல, ராதிகா பேசல, முதல்ல பேசுனது யாரு?
ம். ம்.
சகிலா தான் பேசுனாங்க. இப்ப நான் தான் சொல்றேன் கேட்டேன், இப்பவும் கூட உங்களுக்கு அந்த துணிச்சல் இல்ல இல்ல. ஹேமா கமிட்டி மாதிரி ஒரு கமிட்டி வேணும், நீதியரசர் தானே அவங்க, ஜஸ்டிஸ் ஹேமா தானே. ஹேமா கமிட்டி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்க எத்தனையோ பெண் நீதிபதிகள் வந்து புகழ்பெற்ற நீதிபதிகள், பெருமைக்குரிய நீதிபதிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. ஏன் அவங்க தலைமையில ஒரு கமிட்டி வேணும்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு தயக்கம்? இன்னைக்கு இந்த காந்தராஜ் மேல வந்து நீங்க ஒரு புகார் கொண்டு போறீங்க
ம். இது ஒரு நியாயமான ஒரு விஷ-
போறீங்க ஏன் வந்து உங்களுக்கு இதே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஏன் வந்து ஒரு கமிட்டி கேட்க கூடாது?
சார், இது இது ஒரு நியாயமான ஒரு விஷயமா இருந்து
இப்போ நீங்க எல்லாரும் சொல்றீங்க தமிழ் சினிமாவுல அந்த மாதிரியான எந்த புகாரும் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா பரவாயில்ல. எல்லாருமே சொல்றீங்க, எல்லாரும் சொல்றீங்க எனக்கு நடந்திருக்கு, எனக்கு நடந்திருக்கு, எனக்கு நடந்திருக்குன்றீங்க. நாளைக்கு நடந்தா எங்க கிட்ட புகார் கொடுங்கன்னு சொல்றீங்க. யாரை பக்கத்துல வச்சுக்கிட்டு சொல்றீங்க? யாரை பக்கத்துல வச்சுக்கிட்டு?
விஷால் அவர்களும் கருணாஸ் அவர்களும்.
ஏற்கனவே ஸ்ரீரெட்டி வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க? என்னை கேட்டால் வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஜென்டில்மேனா இருந்தா விஷால் ராஜினாமா பண்ணியிருக்கணும். மோகன்லால் எப்படி ராஜினாமா பண்ணாரோ, இப்ப நான் சொல்றேமா, மோகன்லால் மேல வந்து பாத்தீங்கன்னா நேரடியா புகார் இருக்கான்றது தெரியாது. ஏன்னா அந்த அந்த ரிப்போர்ட்ல வந்து மோகன்லால் பேர் இருக்கான்னு தெரியாது. ஆனால் அந்த அம்மான்ற அந்த அமைப்புக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் தலைவராக இருந்தார், ராஜினாமா பண்ணார். இப்ப விஷால் ராஜினாமா பண்ணிருக்கோம்ல ஸ்ரீரெட்டி விஷயத்துல வந்து நான் இப்ப நான் கேட்கிறேன், இப்ப இவங்க சொல்லட்டுமே, காந்தராஜ் மேல புகார் கொடுத்துட்டாங்கம்மா, ரைட், சட்டப்பூர்வமா புகார் கொடுத்துட்டாங்க. அந்த ஸ்ரீரெட்டின்னு ஒரு நடிகை இருக்கிறாங்கல்ல, அவங்க விஷால் மேல வந்து பாத்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குற்றம் சொன்னாங்கல்ல, அது நேரடியா இருக்கட்டும், அது ஒரு மறைமுகமா இருக்கட்டும், நான் கேட்கறது கிடையாது.
ஆனா அது நிரூபிக்கப்படல இல்ல சார்.
புகார் கொடுத்தாங்கல்ல, அது நடவடிக்கை என்ன? அந்த புகாருக்கு நடவடிக்கை என்ன? புகார்னா அந்த சம்பவத்தை சொல்றாங்கல்ல, இவர் சொல்றாரு செருப்பால் அடிக்கணும்னு சொல்றாரு, என்கிட்ட நிறைய செருப்பு இருக்குன்னு சொல்றாங்க, சொல்றாங்களா இல்லையா?
ஆமா. ஆமா. ம். அதுக்கு என்ன?
இதை விட இதை விட ஒரு ஒரு நடிகை வந்து எப்படி வந்து சொல்ல முடியும்?
இவ்வளவு நேரம் எங்களுக்கு வந்து ரொம்ப அழகா எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.